Episode 45. ஒரு நாள் மட்டும் சிரிக்க ஏன் படைத்தான் அந்த இறைவன் என்று கேட்டது பூக்களின் இதயம். மறுநாள் அந்த செடியில் அந்த மலர் வாடிய பொழுதில் பட்டு கிடந்ததே இறைவனின் மனமும். ஒரு நாள் மட்டும் சிரிக்க ஏன் படைத்தான் அந்த இறைவன் என்று கேட்டது பூக்களின் இதயம். கண் பார்வை பறித்து என்னை காண சொல்கிறாய், வெந்நீரை ஊற்றி ஏன் பூக்க சொல்கிறாய், ஊமையாய் மாற்றியே பாடவும் கேட்கிறாய், நான் சரியா இல்லை தவறா, நான் கனவில் எழுதி கலைந்து போன கதையா என்று அவன் பாட்டு பாடி முடித்தான். உடனே அவன் அப்படியே கீழே விழ அர்ஜுன் அவனை தாங்கி பிடித்து கொண்டான். அர்ஜுனை பார்த்தவுடன் அவன் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பித்தான். அவனுக்கு இன்னும் உடல்நிலை சரியில்லாமல் போக அர்ஜுன் அவனை ரூமுக்கு தூக்கி சென்று படுக்க வைத்தான். அப்போது கார்த்திக்கும் அங்கே வர அவனுக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அவன் இப்படி தினம் தினம் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தால் அவன் உடல்நிலை என்ன ஆகும் என்று அவன் வருத்தம் கொண்டான். இதே வருத்தம் அர்ஜுனுக்கும் இருந்தது. அவனை சமாதானம் செய்ய இரண்டு பேரும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. அவன் அழுது அழுது அப்படியே உறங்க ஆரம்பித்தான். அன்று இரவு 9 மணி. எல்லோரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் கீழே வரவே இல்லை. சக்கரவர்த்தி தாத்தாவை பார்க்க சந்தோஷுக்கு பயமாக இருந்தது. திடீரென்று சந்தோஷுக்கு ஒரு மாதிரியாக இருக்க அவன் பாத்ரூமுக்கு ஓடி சென்று நன்றாக வாந்தி எடுக்க ஆரம்பித்தான். அர்ஜுன் மட்டுமே அவனை சமாளித்து கொண்டிருந்தான். அவனை கவனிக்க வேற யாரும் இல்லை. அவன் தனிமையில் வாடிக்கொண்டிருப்பதை பார்த்த அர்ஜுனுக்கே ஒரு மாதிரி ஆனது. இவனை தன் வீட்டிற்கு அழைத்து செல்லலாமா என்று கூட அவன் ஒரு நிமிடம் யோசித்தான். ஆனால் அவனே அனாதை, அவனுக்கு போறதுக்கே இடமில்லை என்பதால் இவனை எங்க கொண்டு போவது என்று அவன் யோசித்தான். அப்போது சந்தோஷ் வாந்தி எடுத்துக்கொண்டே அப்படியே மயங்கி கீழே விழ அர்ஜுன் அவனை நினைத்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பித்தான். ஆனால் இவ்வளவு சத்தத்திலும் யாரும் ஒரு தடவை கூட மேலே வந்து அவனுக்கு என்ன ஆனது என்று பார்க்கவில்லை. மறுபக்கம் கங்கா மற்றும் இனியா இரண்டு பேரும் பயங்கரமாக செலிப்ரேஷன் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், நாம் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்று பயங்கர குஷியாக இருந்தார்கள். அஹஹா, எப்படியோ நம்ம அவனோட குடும்பத்துக்கிட்ட இருந்து அவனை நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ அவனுக்கு புரியும், நான் ஜெயிலுக்கு போய் என் பிள்ளைங்க புருஷனை இழந்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு இப்போ அவனுக்கு புரியும் என்று ரொம்ப சந்தோஷமாக கூறினாள் கங்கா. எப்படி அத்தை இந்த சின்ன பிரச்சனையை எவ்வளோ பெருசாக ஆக்குனீங்க? எனக்கு எதுவுமே புரியலை. எப்படி சந்தோஷ் அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிங்க என்று கேட்டாள் இனியா. இதை கேட்ட கங்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணினேன். அவன் திருடி இருக்கான், அந்த திருட்டை எப்படி பெருசாக்கலான்னு யோசித்தேன். நான் யோசித்தபடியே அந்த சின்ன பிரச்சனையை ஊதி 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 கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருசாக்குனேன். அதுக்கப்புறமா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணவேணியோட நகை எடுக்கும்போது நமக்கு வீடியோ வேணும். நான் எடுத்த வீடியோவை எடிட்டிங்கில் மாற்றினேன். அப்புறம் சந்தோஷ் பேசுகிற மாதிரி நான் ஒரு ஆடியோ பேசினேன். அதை டைரெக்டாக சக்கரவர்த்திக்கு அனுப்பி விட்டேன். அவ்வளோதான், சக்கரவர்த்தி ஏறு ஏறுன்னு ஏறிட்டான். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? எல்லார்கிட்டேயும் அவன்கிட்ட பேசுனா அவனை கொன்றுவேன்னு மிரட்டி யார்கிட்டையும் பேச விடாம பண்ணிட்டேன். இது வெறும் டெய்லர் தான் இனியா, மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்குது. அந்த சந்தோஷை நான் சும்மா விடவே மாட்டேன் என்று வில்லங்கமாக கங்கா கூற, அப்படி அந்த ஆடியோவில் என்ன இருந்தது அத்தை என்று ஆர்வமாக கேட்டாள் இனியா. அவள் சிரித்து கொண்டே சீக்கிரமாக சொல்கிறேன் என்று கூறி அங்கிருந்து சென்றாள். மறுநாள் காலை கார்த்திக் சந்தோஷுக்காக சாப்பாடு எடுத்து வந்தான். ஆனால் அந்த ரூமில் யாரும் இல்லை. அவன் லைப்ரரியில் இருக்கிறானா என்று லைப்ரரியில் போய் பார்த்தான். அவன் அங்கேயும் இல்லை. சந்தோஷ், சந்தோஷ், எங்க இருக்க என்று அழைத்து கொண்டே அந்த இடம் முழுக்க தேடிக்கொண்டிருந்தான். கடைசியில் அவன் பாத்ரூமுக்கு வர அங்கே அவன் மயங்கி கிடந்தான். பதறி போன கார்த்திக் அவனை தூக்கி அப்படியே படுக்க வைத்தான். அவன் ட்ரெஸ் முகம் முழுக்க வாந்தி இருந்தது. மொத்தமாக அவனை கழுவி விட்டு தூக்கி வந்து பெட்டில் படுக்க வைத்தான். அதன் பிறகு சட்டை ஃபேண்ட் எல்லாம் கலட்டி அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டான். சிறிது நேரம் அவனை அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போது அர்ஜுன் எங்கே என்று தேட ஆரம்பித்தான். ஆனால் அர்ஜுன் அங்கே எங்கேயுமே இல்லை. திடீரென்று அவன் உடல் தூக்கி போட்டு கொண்டிருந்தது. என்னவென்று பார்த்தால் உடல் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. அவனை தொடவே முடியவில்லை. அந்த அளவுக்கு காய்ச்சல் இருந்தது. ஒரு பக்கம் அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். அப்போது கார்த்திக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் ஒரு பெட்ஷீட் எடுத்து அவன் உடல் முழுக்க நன்றாக சுற்றி அவனை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். அவன் கீழே இறங்கி வரும்போது அருண் வந்து, அண்ணா என்னாச்சு, எங்கே போயிட்டுருக்கீங்க என்று கேட்டான். அதற்கு கார்த்திக், அருண் சந்தோஷ்க்கு ரொம்ப உடம்பு சரியில்லடா, உடம்பு நெருப்பாக கொதிச்சிட்ருக்கு, பயங்கர காய்ச்சலாக இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் என்று கூறினான். இதை கேட்ட அருண், அண்ணா நானும் உன் கூட வரேன், நீ தனியாக எப்படி சமாளிப்ப, நான் வந்தால் உனக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும்ல என்று கேட்க, சரி சரி வா என்று கூறி இரண்டு பேரும் ஜீப்பில் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினர். மறுபுறம் ஜனனி ரொம்ப சீரியஸாக கிச்சனில் பால் காய்த்து கொண்டிருந்தாள். அவள் பால் பொங்கியது கூட கவனிக்காமல் அவள் கவனம் வேறெங்கேயோ இருந்தது. இதை பார்த்த கிருஷ்ணவேணி அவளிடம் சென்று ஸ்டவ்வை ஆஃப் செய்துவிட்டு, ஜனனி என்னாச்சு, உன் கவனம் எங்கே இருக்கு, பால் பொங்குனது கூட உனக்கு தெரியாம என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்டாள். அதற்கு ஜனனி, சாரி அத்தை என்று கூற, சரி பரவாயில்ல என்று கூறிக்கொண்டே அவள் அந்த பாலை 2 கப்புகளில் ஊற்றினாள். அதில் ஒரு கப் சந்தோஷுக்கும் இன்னொரு கப் ஒரு ஸ்பெஷலான ஆளுக்கும். என் சந்தோஷம் நீங்கள் பண்ண வேலைக்கு நான் உங்களை சும்மா விட மாட்டேன் என்று கூறிக்கொண்டே, இப்போ நான் உங்களுக்கு 3 ஸ்டெப்பில் பால் தரப்போகிறேன். இந்த 3 ஸ்டெப்பில் முதல் ஸ்டெப்பு, இந்த மாத்திரையை இப்படி எடுக்கணும், அதுக்கப்புறமா அதை உடைக்கணும், அதுக்கப்புறமா பாலை போட்டு கல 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 கலன்னு கலக்கணும் என்று கூறிக்கொண்டே, இந்த கப் இனியாவுக்கு. அவளுக்கு 3 ஸ்டெப்பில் 4 ஸ்டெப்பு. முதல்ல மாத்திரையை எடுக்கணும், அதை நல்லா போட்டு உடைக்கணும், அதுக்கப்புறம் அதை பாலில் மேலாப்பில் தூவி விடணும், கல கலன்னு கலக்கணும், அவ்வளோதான், ஸ்பெஷல் பால் ரெடி என்று கூறிக்கொண்டே அவள் இன்னொரு கப் எடுத்து அதில் கொஞ்சம் பாலை ஊற்றினாள். இது சந்தோஷுக்கு என்று கூறி தனியாக எடுத்து வைத்தாள். இதை பார்த்த கிருஷ்ணவேணி, அம்மா எவ்வளோ மாத்திரை போட்டிருக்க என்று கேட்க, அதுவா கங்கா அத்தைக்கு ஒரு 5, இனியாவுக்கு ஒரு 10 என்று கூறிக்கொண்டே, இல்லை இல்லை அவளுக்கு தான் ரொம்ப பெரிய மூளை ஆச்சே, அதனால் 10எல்லாம் பத்தாது என்று கூறி இன்னும் சில மாத்திரைகளை அதில் போட்டு கலக்க ஆரம்பித்தாள். இதை பார்த்த கிருஷ்ணவேணி பயங்கரமாக சிரிக்க, கடைசியாக கொஞ்சம் பால் இருந்தது, அதையும் வேறொரு கப்பில் ஊற்றி அதை அர்ஜுனுக்காக எடுத்து வைத்தாள் ஜனனி. சந்தோஷம் மலரும்.